எத்தகைய விமர்சனங்களை கொடுத்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தமிழகம் தயார், தமிழக அரசியல் கட்சிகள் தயார், கம்யூனிஸ்டுகள் தயார். ஆனால் அவர் சொல்வது மார்க்ஸ் அவர் கொள்கைகளை பின்பற்றிய காரணத்தினால்தான், பின்பற்றியவர்கள் ஆட்சி செய்த காரணத்தினால்தான் இந்திய கலாச்சாரமும் அதனுடைய நாகரிகமும் அழிந்து விட்டது என்று சொல்கிறார். அதன் பண்பாடும் அழிந்து விட்டதாக சொல்கிறார். உள்ளபடியே இந்திய நாகரிகம், பண்பாடு, இதன் அடித்தளம் பன்முகமும் மதச்சார்பின்மையும் தான். இந்த பன்முகம் தான் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லாத இந்தியாவின் கலாச்சாரமாக, இந்தியாவின் நாகரிகமாக திகழ்கிறது. இந்த பன்முகத்தை, இந்த கலாச்சாரத்தை, இதன் அடித்தளமாக இருக்கிற மதச்சார்பின்மையை தகர்ப்பது யார் என்று உலகுக்கு தெரியும். இந்திய அரசியல் சாசனம் பன்முகத்தையும் சார்பின்மையும் வலியுறுத்துகிறது. ஆனால் அதை மெல்ல மெல்ல தகர்த்து வருகிறது ஒன்றிய அரசு. எனவே ஆளுநர் கூற்று நாங்கள் ஏற்கவில்லை. ஆளுநர், அரசு பொறுப்பில் இருக்கிற ஆளுநர் இப்படி அரசியல் கட்சிகள் மீது தாக்குதல் தொடுத்து விவாதத்துக்கு அழைப்பது என்பது சட்டப்படி பொருந்தாத ஒன்று என்றாலும் கூட அறிவுலகில், கருத்துலகில் இதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆளுநர் தொடர்ந்து விமர்சிக்க வேண்டும். தமிழ்நாடே ஒரு பல்கலைக்கழகம். இந்தியாவில் வேறெந்த மாநிலமும் இதுபோல் ஒரு நல்லிணக்க மாநிலம் அல்ல, பிறரை மதிக்கிற மாநிலம் அல்ல, பிற செறிவான கருத்துக்களை ஏற்கிற மாநிலம் அல்ல. இந்த மாநிலத்தில் ஒரு கருத்து போர் அவர் துவங்கியிருக்கிறார் என்றால் என்றால் அவர் திரும்பி செல்கிற போது அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் தான் திரும்புவார். நீதிமன்றம் குறித்து அவர் பேசிய பேச்செல்லாம் வேறு யாராவது பேசினால் நாக்சலைட் என்று சொல்லி, கம்யூனிஸ்ட் என்று சொல்லி வழக்கு போட்டிருப்பார்கள். அப்படி பேசியிருக்கிறார் நீதிமன்றத்தில். ஏழைகளுக்கு நீதி கிட்டவில்லை, நீதி வணிகமயமாகிவிட்டது, பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கிறது, குற்றம் செய்யாதவர்கள் தான் சிறையில் இருக்கிறார்கள், நீதி சுதேசிமயமாக வேண்டும், அதில் சமத்துவமும் நீதியை நிலை பெற வேண்டும் என்றெல்லாம். இதுதான் கம்யூனிஸ்டுகள் பேசுகிற பேச்சு, இடதுசாரிகள் பேசுகிற பேச்சு. இப்ப கவர்னர் பேசுகிறார். ஒருவேளை கவர்னர் மெல்ல மெல்ல அந்த சிந்தனைக்கு தமிழ்நாட்டில் திரும்பிவிட்டாரோ, திரும்பினால் நல்லது. திரும்புகிறாரோ இல்லையோ, அவர் திரும்பி போகிற போது செழுமையான அனுபவத்தோடு தான் போவார். அவர் கருத்து போரை நாங்கள் வரவேற்கிறோம். அதேபோல நீதிமன்றமும் கொள்கை வகுத்திருக்கிற தமிழக அரசும் பேரணி பொதுக்கூட்டங்களுக்கு பல்வேறு கொள்கைகளை வழிகாட்டுதலை வகுத்திருக்கிறார்கள். தமிழக அரசையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நீதிமன்றத்தையும் கேட்டுக்கொள்கிறோம். உழைக்கிற மக்கள், ஏழைகள், எளியவர்கள், விவசாயிகள், ஒடுக்கப்பட்ட மக்கள் போராடுகிற போராட்டங்களுக்கு எந்த தடையும் இருந்துவிடக்கூடாது. பாதுகாப்பு அவசியம். திரளுகிற ஒவ்வொரு மனித உயிரும் மிக மிக அவசியம். அந்த மனித உயிரை காக்கிற காப்பதற்கான கொள்கை வழிகளை நாங்கள் மதிக்கிறோம், ஏற்கிறோம். அதே நேரத்தில் வழிகாட்டுதல்கள், சட்டத்திட்டங்கள் இவற்றின் பெயரால் போராடுகிற மக்களின் உரிமைகளை பறித்துவிடக்கூடாது. ஜனநாயகத்தில் கடைசி கதவு என்பதே அந்த போராடுகிற கதவு தான், அதுவும் மூடப்படக்கூடாது. தங்களது உரிமைகள் மறுக்கப்படுகிற போது கடைசியாக அவர்களுக்கான இடம் வந்து போராட்ட வழிமுறை தான். இது யாரோ தந்த சலுகை அல்ல, போராடி போராடி உழைக்கிற மக்கள் பெற்றிருக்கிற உரிமை. மக்கள் கூடுவதால், குரல் எழுப்புவதால், பேரணிகள் நடத்துவதால் ஜனநாயகத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஜனநாயகம் வளரும். ஜாதியால், மதத்தால், இனவெறிகளால் கூடுகிற கூட்டம் தான் ஜனநாயகத்தை சிதைக்குமே அன்றி, கருத்தால் கரத்தால் உழைக்கிற உழைப்பாளி மக்கள் திரளுவதால் ஜனநாயகம் வளருமே என்று ஜனநாயகம் நெருக்கடிக்குள்ளாகாது, சிதையாது. அதை நீதிமன்றத்துக்கும் ஒரு வேண்டுகோளாக சொல்கிறோம், அரசுக்கும் வேண்டுகோளாக சொல்கிறோம். எந்த தருணத்திலும் உழைக்கிற மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக அணிதிரள்கிற போது அதற்கு விதிகளை அதிகமாக்கி அந்த போராட்ட உணர்வை சிதைத்து விடக்கூடாது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வேறு எதனா இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
சார், இந்த வட மாநிலங்களில் மட்டும் இருக்கக்கூடிய ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டுக்கு அது ஏற்புடையதா? நீங்க இடதுசாரிகள் ஒரு பேரணியா செல்றீங்க. இந்த ரோட் ஷோ வந்து அவசியமா, தேவையா?
சார், ஐரோப்பாவில் அமெரிக்காவில் இருந்தது. அது அடிக்கடி முத நம்முடைய பிரதமர் போய் பார்த்துட்டு வந்து அந்த ரோட் ஷோங்கிறாரு. இந்த ரோட் ஷோ தான் எல்லா பொருள் செலவு அதிகம், பாதுகாப்பு செலவு அதிகம், அரசினுடைய கடமையெல்லாம் திசை திருப்புகிறது இந்த ரோட் ஷோ. பெரும்பாலும் மக்கள் அலைமோதி வருவதில்லை. காந்தி வருகிறார், அண்ணா, காமராஜர், ஜீவா போன்ற மகத்தான மனிதர்கள் வந்தபோது அலைமோதியது கூட்டம் பார்ப்பதற்கு. அந்த காலங்கள் இன்றைக்கு கடந்து சென்று விட்டது. இப்போதெல்லாம் வரவழைக்கப்படுகிற கூட்டமாக தான் இருக்கிறது. அதுல வர ரோட் ஷோ இது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. ஆனால் அதே நேரத்தில் அரசு பொதுக்கூட்டங்களுக்கு, பேரணிகளுக்கு நல்ல இடங்கள், மக்கள் பார்க்கிற இடங்களாக ஒதுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சென்னையில் போராட்டங்களுக்கு தரப்படுகிற இடங்களுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை. மக்கள் பார்க்காமல் யாரும் பார்த்து விடக்கூடாத இடங்களை ஒதுக்குகிறார்கள். அது நல்லதல்ல ஜனநாயகத்திற்கு. மக்கள் திரள் இயக்கங்கள் வந்து ஜனநாயகத்தை வளர்க்கும் சட்டம் தந்திருக்கிற உரிமை அது. அதை முடக்கிவிடக்கூடாது என்பதுதான் எங்கள் வேண்டுகோள். அப்புறம்
சார், கடந்த இரண்டு நாட்கள் அரசியல் நிகழ்வு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து கூட்டணி மாற்றத்துக்கான அச்சாரமா நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை இல்லை சார், எங்களை பொறுத்தவரை நீங்கள் அறியாததல்ல, அதிகம் படித்தவர்கள், தெரிந்தவர்கள். இன்னும் அரசியல் மாற்றம் நிகழவில்லை. கட்சியில் தான் மாறுகிறது. ஒரு கட்சி இன்னொரு கட்சி மாறி மாறி ஆட்சிக்கு வருகிறதே தவிர அரசியல் மாற்றம் இல்லை. முதலாளிகளுக்கான அரசியல் தான் இந்தியாவை ஆட்சி செய்கிறது ஒட்டுமொத்தமாக. ஒரு உழைப்பாளி மக்களின் அரசியல் அதற்கு மாற்று, அது இன்னும் வரவில்லை. அடுத்த புது புது சிந்தனையாளர்கள் தோன்றி வருகிற போது அந்த சிந்தனை வரும். ஆனால் இன்றுள்ள யதார்த்த நிலையில் நடைபெறுகிற இந்த மாற்றங்கள் எல்லாம், ஒருவர் அந்த கட்சிக்கு செல்கிறார், இந்த கட்சிக்கு செல்கிறார், இந்த கட்சிக்கு கூட்டம் வருகிறது, இளைஞர்கள் அதிகரிக்கிறார்கள், இதான் வெற்றி பெறும், இந்த யுகங்களாம் இருக்கிறது அல்லவா? இவை எல்லாவற்றையும் திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி முறியடிக்கும். திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி என்பதால் மட்டுமல்ல, எங்கள் கூட்டணியை மக்கள் வலுவாக ஆதரிக்கிறார்கள். எதன் பொருட்டு என்றால், தமிழ்நாட்டில்தான் பிளவு கருத்துக்களை ஏற்க மாட்டார்கள் மக்கள். பிஜேபி பிளவு கருத்து, பதற்ற கருத்து, வடமாநிலங்களில் இருக்கிற பிளவு கருத்துக்களை, பதற்ற அரசியலை தமிழ் மண்ணில் விதைக்க பார்க்கிறார்கள். இதை தமிழக மக்கள், கட்சி சாராதவர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தீர்மானிப்பார்கள். எனவே கூட்டணி பலத்துடன் இந்த தமிழக மக்களின் கலாச்சார பலமும் பண்பாட்டு பலமும் எங்களுக்கு இருக்கிற காரணத்தினால், இந்த ஒற்றுமை விரும்புகிற தமிழக மக்கள் எங்கள் பின்னால் இருக்கிற காரணத்தினால் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும், வலுவாக வெற்றி பெறும் என்பதை உங்கள் வாயிலாக மீண்டும் பதிவு செய்கிறோம்.
சார், தம் தமிழகத்தில் கொலை, அந்த பலாத்கார சம்பவம்லாம் நிறைய நடந்துகிட்டே இருக்குங்க. ஆனால் கூட்டணியில் இருக்கிறதுனால என்னவோ கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட அதை எதிர்ப்பாக எந்த கட்சி கூட தெரிவிக்கிறது இல்லையா சார்? இது நல்லதா?
இது தவறு. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் அருகில் நின்று எங்கள் குரல் ஒலிக்கும். எங்கள் அறிக்கையை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. குற்றச் செயல்கள் சமூகம் தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். அரசாங்கம் அதை தடுப்பதற்கான பொறுப்பேற்க வேண்டும். இது பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக பெண்கள் மீதான பாலியல் தொந்தரவுகள், வன்கொடுமைகள் நீடித்த வண்ணம் இருக்கிறது. சமூக அமைப்பு தான் இதற்கு முழு பொறுப்பு. கல்வியில் தான் அதில் பெரும் மாறுதலை கொண்டு வர வேண்டும். பெண் குழந்தைகள், பெண்கள் ஆணுக்கு நிகரானவர்கள். அது நமது உயிர். பெண் தாய், பெண் சகோதரி, பெண் மனைவி, பெண் காதலி, பெண் உடன் பிறந்தவர், வாழ்வில் சகல பரிமாணங்களையும் தாங்கி நிற்கிற பெண் யாவற்றுக்கும் மேல் என்கிற ஒரு கலாச்சார பார்வை, அறிவியல் பார்வை எழ வேண்டும் தமிழ் மண்ணில். ஒரு பெண்ணுக்கு துயர் என்று சொன்னால் அது தன் குடும்ப துயர் என்று அந்த அநீதிகளை எதிர்க்கிற ஒரு வீரம் வளர்ந்து வர வேண்டும் தமிழ் மண்ணில். அதை கடந்து செல்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அப்புறம் பெண்ணுக்கும் கல்வி அறிவுடன் வீரத்தையும் குழந்தை பருவத்திலிருந்தே கற்பிக்க வேண்டும். அத்தகைய ஒரு தைரியம் மிக்க ஒரு சமூகம், பெண் சமூகத்தை கட்டமைக்க வேண்டும். இது போன்ற குற்றங்களுக்கெல்லாம் ஒரு கட்சி, ஒரு தலைவர், ஒரு அரசை காரணம் காட்டக்கூடாது. பொறுப்பு இருக்கிறது அரசுக்கு, அதே போன்று கூடுதல் பொறுப்பு சமூகத்திற்கு இருக்கிறது. ஆனால் இந்த சமூகமே ஆணாதிக்க சமூகம். பெண்ணை தாழ்வுபடுத்தி, பெண்ணை சிறுமைப்படுத்தி பார்க்கிற ஆணாதிக்க சமூகம் வீழ வேண்டும். ஆணும் பெண்ணும் சமூகம் என்கிற ஒரு புதிய சமூகம் எழ வேண்டும். அடுத்து
சார், அரசியல் இப்ப ஆட்சி முடிகிற கண்டிஷன்ல அரசு ஊழியர்கள்லாம் பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து கையில் எடுத்துட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அரசு ஊழியர்களுக்கான மற்றும் சங்கங்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய இயக்கம். இந்த அடிப்படையில அவங்க போராட்டங்களுக்கான முன்னெடுக்கக்கூடிய இதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதுவும் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுதுங்களா சார்?
இல்லை, நீங்க அப்படியே நீங்க
இல்ல உங்களுடைய அரசனுடைய உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
கூட்டி கழித்து நீங்கள் பார்த்தால் தெருக்கூட்டுகிறவர்கள் சல தொழிலாளர்களுக்கு சங்கம் வச்சிருக்கிறது நாங்கள் தான் போராடிட்டு இருக்கிறோம். செங்கொடி தான். தொழிற்சாலைகளில் எங்கள் கொடி தான் பறக்குது. இந்தியாவில் இன்றைக்கு நாங்கள் இருவரும் சேர்ந்தால் முதலிடம். எங்கேயும் உழைக்கிற மக்களின் கொடி தான் பறக்கிறது. அங்கே தான் நாங்கள் போராடுகிறோம். திமுக அரசோட நாங்கள் கூட்டணி, இந்த இந்த திமுகவை நாங்கள் ஆதரிக்கிறோம், முதல்வரை ஆதரிக்கிறோம், கூட்டணியில் இருக்கிறோம் என்கிற காரணத்திற்காக தொழிலாளர்களின் போராட்டங்களை நாங்கள் எப்போதும் கடந்து செல்ல முடியாது. அரசு ஊழியரின் போராட்டங்களை நாங்கள் கடந்து செல்ல முடியாது. நாங்கள் இப்பொழுதும் சொல்கிறோம், நாளை தேர்தல், நாளை ஆட்சி முடிந்து மறுநாள் தேர்தல் என்றாலும் சரி, இன்று அல்லது நாளை மறுநாள் நீங்கள் என்றைக்கு கேட்டாலும் சரி, அரசு ஊழியரா அரசா என்றால் நாங்கள் அரசு ஊழியர் பக்கம்தான், தொழிலாளர்களா அரசா என்றால் நாங்கள் தொழிலாளர் பக்கம்தான். எங்கள் குரல் ஒன்றிய அரசுக்கு எதிராக எப்படி எடுக்கிறதோ அதே குரலை ஏன் நீங்கள் தமிழக முதல்வருக்கு எதிராக எழுப்பவில்லை என்று நீங்கள் கேட்பது தவறு. அதிகாரத்தை குவித்துக் கொண்டிருப்பதும் ஒன்றிய அரசோடு ஒப்பிடுகிற போது குறைந்த அதிகாரத்தை கொண்டிருக்கிற முதல்வரும் ஒன்றல்ல. முதல்வரை நாங்கள் ஆதரிப்பதனுடைய நோக்கம், முதல்வர் தமிழ்நாட்டின் உரிமைக்காக குரல் எழுப்புகிறார், ஜனநாயகத்துக்கான குரலை எழுப்புகிறார், அரசியல் சாசனத்தை காப்பதற்கான குரல் எழுப்புகிறார். அடுத்த தலைமுறைக்கான குரல் இந்த குரல். இந்த குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கிறது. தமிழக முதல்வரின் நிலையிலிருந்து ஒதி ஒலிக்கிற போது நாங்கள் உறுதியாக ஆதரிக்கிறோம். அது வேறு. அதனத்தில் ஏழைகள், எளியவர்கள், தொழிலாளர்கள் போராடுகிற போது அவர்கள் பக்கம் நாங்கள் குரல் எழுப்புவது என்பது வேறு. இதில் எந்த சமரசமும் இல்லை. நாங்கள் எப்போதும் உழைக்கும் மக்கள் பக்கம், ஏழைகளின் பக்கம்.
உங்க கூட்டணியில கொடுத்த திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றுன்னு நினைச்சிருக்கீங்க?
பெரும்பான்மையான தேர்தல் பெரும்பாலான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
எப்படி நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க?
இன்னும் நிறைவேற இன்னும் பல நிறைவேறவில்லை, நிறைவேற்ற வேண்டும். கிடைப்பதிருப்பதை முதல்வரை ஒப்புக்கொள்கிறார். அதற்குரிய நிதியை நீங்கள் ஒன்றிய அரசு தரவில்லை. தமிழக அரசாங்கத்திற்கு வர வேண்டிய நிதி கேட்காமலேயே ஊபிக்கும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தந்திருக்கிற நூறு மடங்கு நிதியில் இருபது மடங்கு நிதி கூட தமிழக தமிழகத்துக்கு தரவில்லை. தந்ததாக சொல்கிறார்கள். ஒரு வெள்ளை அறிக்கையை தாருங்கள் என்றால் தயங்குகிறார்கள். எனவே எங்கள் கூட்டணிக்கு கொள்கை இருக்கிறது. அரசியலில் நாட்டு நலன்தான் மிக முக்கியம். கோரிக்கைகளில் மிக முக்கியம் என்பது ஜனநாயகத்தை காப்பது. அந்த கொள்கை எங்களிடம் இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவின் ஜனநாயகத்தை கூட்டி செய்வை, நமது ஒற்றுமையை சிதைக்கிறது ஒன்றிய அரசு, நமது சார்பின்மையை சிதைக்கிறது ஒன்றிய அரசு, மாநிலங்களின் உரிமையை சிதைக்கிறது ஒன்றிய அரசு, ஆளுநர் மூலம் இரட்டை ஆட்சியை திணிக்கிறது ஒன்றிய அரசு. எனவே ஜனநாயகத்திற்கும் சட்டமுறைமைக்கும் தேர்தல் முறைமைக்கும் நாம் கூடி வாழ்கிற முறைமைக்கும் பேராபத்து. இந்த ஆபத்துக்கு எதிரான போரை திமுக தலைமையில் முதல்வர் துவக்கியிருக்கிறார். அவர் தலைமையில் நாங்கள் இருக்கிறோம். எனவே இந்த போர் வெற்றி பெற வேண்டும் நாட்டு நலனுக்காக. இதுல நாங்கள் பேஸ் பண்ணுகிற போது இந்த கொள்கையில சொல்லுவோம். ஏராளமான நலத்திட்டங்கள் இருக்குது, அதை நாங்கள் சொல்லுவோம். கூட்டணி வலுவும் எங்களுக்கு இருக்கிறது. ஆரம்பத்தில் நான் சொன்னது போன்று எதிரே வருகிறவர்கள் பிளவை உருவாக்குகிறார்கள். நீங்களும் நானும் நமது முந்தைய தலைமுறையும் அதுக்கு அடுத்து வருகிற தலைமுறையும் எதிர்ப்பா இதுவரை சிந்தித்திராத கருத்துக்களை சுமந்து வருகிறார்கள் அவர்கள். இதுவரை தமிழக அரசியலில் கேள்விப்படாத கருத்தியல் அந்த கருத்தியல் எல்லாம் அதை சுமந்து வருகிறது பிஜேபி. எனவேதான் வட மாநிலங்களில் அதில் ஓரளவு அவர்கள் கை கொடுக்கலாம் என்று தென் மாநிலங்களில் அது வெற்றி பெறாது, குறிப்பாக தமிழகத்தில் அது வெற்றி பெறாது. எனவேதான் சொல்கிறோம், தமிழக மக்கள் விழிப்பானவர்கள், குட்டி செய்வு சிந்தனை உள்ளவர்கள், பிறரை மதிக்கிற சிந்தனை உள்ளவர்கள், உலகத்திலே உயர்ந்த பண்பாட்டு சிந்தனை உடையவர்கள். எனவே பதற்ற அரசியலுக்கு இடம் தர மாட்டார்கள். அந்த நம்பிக்கையில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி வாய்ப்பு இருக்கா சார்?
சார் இல்ல ஜோ, நம்ம கணிக்க தேர்தலை கணிக்க முடியாது.
நீங்க கோரிக்கை எதாவது வைக்கிறீங்களா?
என்னன்னா தேர்தல் என்பது சென்ஸ் லெனின் சொல்வார், சென்ட் பீட்டர்ஸ்பர்க் போன்று நேரான சாலை அல்ல, வளைவுகள் ஆனது. திடீரென்று இடரும், மேடு பள்ளங்கள் இருக்கும். கைஜோசியம் போல கிரிஜோசியம் போல அது கணித்து விட முடியாது. எனவே எங்களை பொறுத்தவரை எங்களிடம் கொள்கை இருக்கிறது, நாட்டு நலன் சார்ந்த கொள்கை இருக்கிறது எங்கள் கூட்டணியில். அந்த கொள்கை முழக்கமிடுவோம். தமிழக தமிழக மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள், நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், ஐம்பது ஆண்டுகாலம் அரசியலில் இருந்த செங்கோட்டையன் வந்து ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது டெல்லி, பீகார், இது பஞ்சாப் போன்ற இடங்கள் வந்து மூன்றாவது ஒரு அணி, இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக மூன்றாவது ஒரு அணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. அதே நிலைமை வந்து தமிழகத்திலேயே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குங்களா, இல்ல இரண்டு கட்சிகள் தான் வரும்ன்றீங்களா சார்?
இல்ல, அவர் கருத்து அவர் கருத்து ஜனநாயகத்தில் அவர் சொல்றாரு, சொல்லட்டும், அவரும் சொல்லட்டும்.
இல்ல உங்க கருத்து கேட்கிறேன்.
அவர் அவர் கருத்தை கூட நான் இந்த நேரத்தில் மறுக்கவில்லை. அவர் கருத்து இருக்கட்டும், ஜனநாயகத்துக்கு நல்லது அது. நான் மீண்டும் சொல்கிறேன், விஜய் தனித்து வந்தாலும் சரி, விஜய் செங்கோட்டையன் போல் இன்னும் ஆயிரம் செங்கோட்டையனை அழைத்து வந்தாலும் சரி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து பிஜேபி அதிமுக என்று ஒரே அணியில் சேர்ந்து வந்தாலும் சரி, அவர்கள் தோற்கடிக்கப்படுவது உறுதி. திமுக தலைமையிலான கூட்டணி மட்டுமல்ல வலுவாக இருப்பது. எங்கள் கூட்டணி வந்து அமைப்பாக நாங்கள் இருக்கிறோங்க. திமுக போல் அடுத்தடுத்து நாங்கள் அமைப்பாக இருக்கிறோம், கட்சிகள் இருக்கிறது. எங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், எங்களுக்கு கூட்டணி பலத்தை விட தமிழ் மக்களினுடைய கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் தான் எங்களுக்கு வலு. இவங்கெல்லாம் யாரு? பிஜேபி யாரு? ஏன் இந்த முயற்சி எடுக்கிறார்கள்? ஒரு மாநிலத்திற்குள்ளவே புகுந்து ஆளுநர் மூலம் இன்னொரு ஆட்சியை சிதைக்க துடிக்கிறவர்கள், சட்டமன்ற தீர்மானங்களையே அலட்சியப்படுத்துகிறவர்கள். ஒரே ஒரு உங்கள் மூலம் கேட்கிறேன், தஞ்சாவூர்ல கும்பகோணத்துல ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கணும், அது என்னங்க சட்ட சிக்கல்? இதுக்கு எதுக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பணும்? என்ன நோக்கம்?
ஏன்னா இது மாநிலம் என்பது, தமிழ்நாடு என்பது இந்தியாவுக்குள் இல்லையா? இந்திய சட்டம் தமிழ்நாட்டிற்கு பொருந்தாதா? ஒரு சட்டமன்றத்தின் இறையாண்மை ஆளுநர் மதிக்கிறாரா? முதல்ல அவரு உலகத்துக்கு வகுப்பெடுக்கிறார் ஆளுநர். அவர் உயரம் என்ன? அவர் நியமன வடிவம், மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் முதல்வர். அடிக்கடி சட்டமன்றத்தின் தலையில் ஏறி அமர பார்க்கிறாரே ஆளுநர், அது நல்ல முறையா? இதான் ஒன்றிய அரசு. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பேசின பேச்சை நாங்க பொதுக்கூட்டங்களில் பேசினா போதுங்க, தமிழக மக்கள் எங்களுக்கு தாங்க வாக்களிப்பாங்க. என்ன பேசுறாரு அவரு? தமிழக மக்கள் பீகாரிகளை தமிழக மக்கள் துன்புறுத்துகிறார்கள், திமுக துன்புறுத்துகிறது, அங்க அச்ச சூழல் இருக்கிறார். உண்மையா இது? ஒரு பிரதமர் பேசலாமா இதை? அவர் என்ன சொல்றாரு? ஹோம் மினிஸ்டர், புகழ்வாய்ந்த ஒரு ஆலயத்தினுடைய திறவுகோல் பொருள் களவாடப்பட்டு அது தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்றாரு. இந்த உரை உள்துறை அமைச்சர் பேசலாமா, பிரதமர் பேசலாமா? இந்த ரெண்டு பேச்சும் தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாவே போதும், ஓட்டு போடுவாங்களா யாருன்னா? அதனால இந்த நாங்கள் இதுவரை இல்லாத வெற்றியை திமுக தலைமையிலான கூட்டணி பெறும். ஏன்னா முதல்வர் துவக்கி இருப்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல, ஜனநாயகத்துக்கான போர். தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, ஏன் பீகாருக்கு போய் குரல் எழுப்புறாரு? பீகாரில் பாதிக்கப்படுவது தேர்தல் ஜனநாயகம். அங்கே தேர்தல் ஜனநாயகம் பாதிக்கப்படுகிறது என்று தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழர் போய் குரல் எழுப்புகிறார். இதுதான் தேசியம். தேசியம் கட்டமைக்கிறது. இப்படிதான் நமது முன்னோர்கள் தேசியத்தை கட்டமைத்தார்கள், குமரியிலிருந்து காஷ்மீர் வரை. ஆனால் கட்டமைத்த இந்தியாவை, விடுதலை போராளிகள் கட்டமைத்த இந்தியாவை பிரதமர் சிதைக்கிறார், உள்துறை அமைச்சர் சிதைக்கிறார். எப்படி? பொய்யான குற்றச்சாட்டுகளால். தமிழர்கள் அங்கே தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னாக்கா வட மாநிலங்கள் பதற்றம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க, தமிழர்கள் தாக்கப்படுறாங்களா? வட மாநில தொழிலாளர்கள் தமிழர்களால் தாக்கப்படுறாங்களா? சொல்லுங்க. நம்ம எதனா பொருளை திருடி வச்சிருக்கிறோமா? ஒரிசா பொருளை, ஆலய பொருளை சொல்லுங்க. இதை சொல்வது யாரும் இல்ல, நாற்பத்தி ஆறாவது வட்ட செயலாளர் அல்ல, உள்துறை அமைச்சர், பிரதமர். எனவே இவ்வளவு மோசமான வெறுப்பரசியலை சுமக்கிறவர்கள் தமிழ்நாட்டிற்குள் ஆட்சிக்கு வந்தால் ஓரளவு வெற்றி பெற்று விட்டால் அப்படின்னு சிந்தித்தாலே போதும், சரியான அடியை தமிழ் மக்கள் கொடுப்பார்கள். அந்த நம்பிக்கையில் சொல்கிறோம், எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். வேற
இந்த திமுக கூட்டணியில கூடுதல் தொகுதி கேட்பீங்களா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேரவை தேர்தலில் எவ்வளவு கேட்கலாம்னு முடிவு பண்ணி?
நிச்சயமா நீங்க விரும்புறீங்களா நாங்க கூடுதல் கேட்கறது?
நாங்க விரும்புறது உங்க விருப்பம் கூடுதல் கேட்பீங்க.
நிச்சயம் எங்க விருப்பம் தான். சூழலா எங்கள் சூழல் அறிந்து நிச்சயமாக கேட்போம். நான் கம்யூனிஸ்ட் இயக்கம் வளர்ந்து வருகிறது, நாளும் பொழுதும் அது வளர்ந்து வருகிறது. தேர்தல் அதிகாரத்திற்கு வரவில்லை, சட்டமன்ற நாடாளுமன்ற எண்ணிக்கை பெருகவில்லை என்பதற்காகவே நாங்கள் இல்லை என்று பொருள் இல்லை. இந்தியாவிலேயே அதிகம் சொத்துள்ள கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தான், கம்யூனிஸ்டுகள் தான். என்ன சொத்து? கொள்ளையடித்த சொத்து அல்ல, நாட்டை வைத்த சொத்து அல்ல, கட்டிடங்களால் கட்டப்பட்ட சொத்து. இதை பாருங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு வீடு இருக்காது, நிறைய பேருக்கு சொந்த வீடு இருக்காது, ஆனா கட்டிடம் கட்டிடுவோம்.
நீங்க நாடு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்டிடங்கள் பிறக்கும், இடதுசாரிகள் கட்டிடங்கள் இருக்கும். இந்த கட்டிடங்கள் சொத்து வைத்து பார்த்தால் பிஜேபியை விட காங்கிரஸை விட எங்கள் சொத்து தான் அதிகம். அப்படின்னா இதன் பொருள் என்ன? நாங்கள் இருக்கிறோம், ஐந்து பேர், பத்து பேர், நூறு பேர் இருக்கிறோம், குரல் எழுப்புகிறோம். இன்னும் அதிகாரத்தை பற்றுற அளவுக்கு நாங்கள் வரவில்லை. தேர்தல் சீர்திருத்தம் வருகிற போது இன்னும் உங்கள் வீடுகளில், நம் வீடுகளில் புதிய தலைமுறை ஒன்று தோன்றிருக்கிறது அல்லவா, அறிவு சமூகம். இந்த அறிவு சமூகம் தோன்றி வருகிற போது அவர்கள் ஜாதியை கடப்பார்கள், மதங்களை கடப்பார்கள், இனங்களை கடப்பார்கள், காசு பணங்களை கடப்பார்கள், ஒரு நாகரிகத்தையும் சமத்துவத்தையும் வேண்டுவார்கள். அந்த சிந்தனை வலுப்பெறுகிற போது நாங்கள் தான் அதிகாரத்திற்கு வருவோம்.
சார், திராவிட கட்சிகளுக்கு பல்லக்கு தூக்குற நிலையில தான் கம்யூனிஸ்ட் போயிட்டே இருக்குன்னு ஒரு விமர்சனம் வச்சுங்க. அது எப்ப முடிவுக்கு வரும் சார்?
ஒருபோதும் இல்லை. திராவிட கருத்தியல் என்பது தந்தை பெரியாரின் கருத்தியல், சுயமரியாதை கருத்தியல். அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் இருக்கிற எஜமான விசுவாசத்திற்கு தானே கொல்லி வைக்க வேண்டும் என்கிற கருத்தியல் பெரியார் கருத்தியல். உலகத்தில் வேறெந்த நாட்டிலும் இல்லாத சுயமரியாதை கருத்தை தமிழ் மண்ணில் தந்தை பெரியார் துவக்கி வைத்தார். அந்த கருத்தோடு நாங்கள் உடன்படுகிறோம். பெரியாரை சொன்னது போல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கொடிகளும் மறைந்து செங்கொடிதான் பறக்கினார் பெரியார். கருப்பு சிவப்பில் சிவப்பில் கூட கருப்பு மறைந்த சிகப்பு தான் பறக்கினார் தந்தை பெரியார். இதை விட கம்யூனிசத்தை வேறு யார் முன்மொழியும்? எனவே அந்த அந்த வகையில் பெரியாரை நாங்கள் உள்வாங்குகிறோம், நிரப்பிக் கொள்கிறோம். பெரியார் எங்கள் சிந்தையில் இருக்கிறார். இதன் பொருள் பல்லக்கு தூக்குவதல்ல. உலகம் முழுவதும் பல்லக்கு தூக்கிய அந்த முறைக்கு முடிவு கட்டியவர்களே கம்யூனிஸ்டுகள் தான். மன்னராட்சி முறைக்கு ரஷ்யாவில் நாங்கள் தான் முடிவு கட்டினோம், எங்கள் முன்னோர்கள். சீனாவில் நாங்கள் தான் முடிவு கட்டினோம், எங்கள் முன்னோர்கள். நேபாளத்தில் நாங்கள் தான் முடிவு கட்டினோம், எங்கள் முன்னோர்கள். அதாவது கீழத்தஞ்சையில் அருகில் இருக்கிற கீழத்தஞ்சையில் நிலப்பிரபுகளுக்கு எதிராக போராடி உயிர் தியாகம் செய்தது யார்? எங்கள் முன்னோர்கள் அல்லவா, நாங்கள் அல்லவா? எனவே அடிமைத்தனம் என்கிற சொல்லே கூடாது என்கிற சிந்தனை உடையவர்கள் கம்யூனிஸ்டுகள். எங்கள் மீது அதை திணிக்கக்கூடாது. சொல்லுங்க அடுத்தது.
தமிழ்நாட்டில் அதாவது குறிப்பா பட்டியல் சமூக மக்கள் மீதான தாக்குதல் என்பது தொடர்ச்சியா அதிகரிச்சுக்கிட்டே வருது. நீங்க திராவிட கட்சி ஆட்சின்னு சொல்றீங்க, திராவிடம்னு சொல்றீங்க, பட் ஆனா பட்டியல் சமூக மக்கள் மீதான தாக்குதல் என்பது தொடர்ச்சியா ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிச்சுக்கிட்டே வருது. சாதி வன்கொடுமைக்கு எதிரான வந்து அந்த சமூகம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது.
நிச்சயமா.
அதை எப்படி பாக்குறீங்க? அதை தவிர்க்க அதை தடுக்க தவறுகிறீங்களா?
அதனால்தான் நாங்கள் எங்கள் இடதுசாரிகள் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தலையிடுகிறது, தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை தலையிடுகிறது. பிறப்பால் ஏற்றத்தாழ்வு என்று யாரும் இல்லை. எதன் பொருட்டும் இந்த வன்கொடுமைகளை ஏற்க முடியாது. கடுமையான சட்டங்கள் தேவை. சட்டங்கள் மட்டுமல்ல, ஒரு கலாச்சார விழுமியம் தேவை. மனிதர்களை யார் உயர்வு யார் தாழ்வு? பேசிக் கொண்டிருக்கிற நான் என்ன ஜாதி சொல்லுங்க பார்க்கலாம். அறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் அறிவியலுக்கும் பொருந்தாத ஒன்றை திணித்து விட்டார்கள். இதிலிருந்து அடுத்த தலைமுறையை நம்ம கொண்டு வர பார்க்கணும். ஜாதிகளற்ற ஒரு சமூகம், சுரண்டலற்ற ஒரு சமூகம், அதான் ஒரு சோசியலிஸ்ட் சமூகம். அதான் டாக்டர் அம்பேத்கர் இந்தியாவுக்கு திசை வழி சோசியலிசம் சேர்த்தார். இந்தியாவுக்கு திசை வழி ஆர் எஸ் எஸ் சேர்க்கல, இந்தியாவுக்கு திசை வழி முதலாளித்துவம் சேர்க்கல, இந்தியாவுக்கு திசை வழி பிரிட்டிஷ் திசை வழின்னு சேர்க்கல, இந்தியாவுக்கு திசை வழி சோசியலிசம் சேர்த்தார். எனவே அத்தகைய சோசியலிச சமூகம் ஒன்று எழுகிற போது இந்த ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகள் உலர்ந்து உதிரும். மனிதன் மனிதனை ஆதிக்கம் செய்வது அறிவுக்கு புறம்பானது. அது உலர்ந்து உதிர்கிற ஒரு புதிய சமூகம் ஒன்று எழுக அப்படின்னு தான் நாங்கள் பேசுறோம், பாடுபடுறோம், போராடுகிறோம். அந்த காலம் எழும். சொல்லுங்க சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஜய் மாதிரி, அதாவது எந்த வித சித்தாந்த பின்புலமும் இல்லாத ஒரு தலைவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவங்களுக்கு பின்னாடி மக்கள் திரள், அதை எப்படி பாக்குறீங்க? நாளைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வருவாங்கன்ற அடிப்படையில தொடர்ச்சியா பேச்சுகள் வந்து போயிட்டே இருக்கு. அது எங்க கொண்டு
கல்வி தேவை சார். கல்வி, அரசியல் கல்வி தேவை. கல்வி வந்து எல்லாவற்றையும் பாடமாக்கணும். நீதி நீதிமன்றம் என்றால் என்ன, நீதித்துறை என்பது என்ன, சட்டம் என்றால் என்ன, சட்டத்துறை என்றால் என்ன என்பது மட்டும் நின்று விடக்கூடாது. ஜாதி என்ன, மதம் என்ன, கேள்வி எழுப்பணும் சார். பிறப்பால் ஏற்றத்தாழ்வுகள் உண்மைதானா? அது ஏற்கலாமா? ஆண் உயர்வு பெண் தாழ்வா? அது உண்மைதானா? நாற்பது கோடி பேருக்கு தேவையான சொத்தை நாலு பேர் சுரட்டி வைத்திருக்கிறார்களே, பதுக்கி வைத்திருக்கிறார்களே, அது நியாயம்தானா? சட்டம் அதை பார்த்து கொண்டிருக்கலாமா? நீதிமன்றம் அதை பார்த்து கொண்டிருக்கலாமா என்கிறது சமூக கல்வி எழ வேண்டும் சார். அரசியல் கல்வி எழணும் சார். கல்வியில் தான் பெரும் மாறுதலை நாம் கொண்டு வர முடியும். மனப்பாட கல்வியில் அல்ல, மதிப்பெண் கல்வியில் அல்ல, அரசியல் கல்வி, சமூக அறிவியல் கல்வி. அந்த கல்வி வருகிற போது ஒரு சிந்தனை கிளர்ச்சி ஏற்படும் தமிழ் மண்ணில். சிந்தனை கிளர்ச்சி ஒன்று எழணும் சார். எல்லாவற்றையும் வேடிக்கை பார்க்கிற அந்த மனப்போக்கிலிருந்து கடந்து சென்று அநீதிகளுக்கு எதிராக சிந்தனை கிளர்ச்சி அடையணும். பிறகு இயல்பிலேயே எளிய மக்கள் திரண்டு வருவார்கள், சமூக மாறுதல் அடையும். இந்த சமூகம் உடன்பாடு அல்ல. பகுத்தறிவு உள்ளவர்களுக்கும் நியாய சிந்தனை உள்ளவர்களுக்கும் இந்த சமூகம் உடன்பாடு அல்ல. அப்படின்னா என்ன சமூகம்? இதை விட சிறந்த சமூகமா அமெரிக்க சமூகம், பிரிட்டிஷ் சமூகம் அல்ல. குறைகள் இருந்தாலும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சோசியலிஸ்ட் சமூகம் தான் சார் நல்ல சமூகம். நமது முன்னோர்கள் கனவு கொண்ட சமூகம் அது, சமதர்ம சமூகம். அது எழுவதற்கு நாள் ஆகலாம், காலம் கடக்கலாம், ஆனால் அதான் தீர்வு. அதை நோக்கிதான் உலகத்தின் முற்போக்கு திசை பயணிக்கும். நன்றி, வணக்கம். சார் டீ சாப்பிடுங்க எல்லாரும். வராங்க, பரவாயில்ல, நல்ல கேள்வி எழுப்புறீங்க சார். உட்காரணுமா நிக்கணுமா? ஓ அப்படியா? சரி, thank you sir. எனது என்னோட உள்ள உடம்பு.